சப்பா ஊர்லயே பெரிய பண்ணையாரு நான் தான். இந்த வேலைக்கார பையன் நமக்கு உண்டு, ஆளக்காங்களையே. இன்னைக்கு என் பிறந்த நாள் வேற. பொண்டாட்டி வேற அவ அம்மா வீட்டுக்கு போறேன்னு போயிட்டா. ராசையா, ராசையா, ராசையா,
வந்துட்டு வந்துட்டு முதலாளி வந்துட்டு. ஏ அப்பா, முதலாளி கூப்பிட்ட உடனே வராம இருக்க முடியுமா? வாங்க முதலாளி, ஏன் கூப்பிட்டிய?
நெஞ்சு பலவீனமா இருக்கு, பதட்டாத.
இல்லை இல்லை, பதட்டப்பட மாட்டேன்.
சரி, சேர் எடுத்து போடு.
ஆ
இவ்வளோ நேரம் எங்க போன?
சரி முதலாளி, உங்களுக்கு பசிக்கேன்னு நினச்சிக்கிட்டு பாத்ரூம்ல இருந்து தோசை சுட்டுட்டு இருந்தேன்.
ஆ ஆ பாத்ரூம்ல தோசை சுட்டியா? இல்லை, அதுக்கு பேர் கிச்சன்ல.
இல்லை, கிச்சனா? நானும் பாத்ரூமோன்னு நினைச்சேன். சாரி முதலாளி, கிச்சன்ல இருந்து தோசை சுட்டேன்.
சேர் எடுத்து போடு.
சேரையை எடுத்து போடணும். இந்த போட. ஷோ கடவுளே. போட்டாச்சு முதலாளி.
இல்ல, சேரை எடுத்து தொடச்சி போடல.
சேர தொடச்சு போடணுமா?
ஆமா, இவனை கொண்டு வேலைக்கு வச்சுட்டு வேலை
என்ன இவரு என்னத்த சொல்ல? ஐயோ ஏ அப்பா, என்ன தூசி என்ன பே துரு. அப்பா
எங்க தொடக்க?
முதலாளி என்னத்த சொல்லுது? நீங்க தானே தொடச்சு போட சொன்னீங்க.
ஏடா, உட்கார இடம் தொடல. ஐயோ ஐயோ, உட்கார இடம் தொடல.
எந்த இடத்துல? உட்கார்ற இடத்துலயா?
எங்க தொடக்க? இல்ல, சேர்ல உட்கார இடம் தொடல.
ஓ சே, அப்படி வெறுமையா சொல்லி என்ன போறேன், நான் என்ன செய்ய? உட்காருங்க உட்காருங்க. உட்கார்ற இடம் நம்ம என்ன செய்ய? என்ன
சரி, கண்ணாடி எட்டு வா, பேப்பர் படிப்போம்.
பேப்பரை காணுமே.
கண்ணாடி.
மல்லி, கண்ணாடி உடஞ்சி ஒரு வாரம் ஆயிட்டு, ஞாபகம் இல்லையா?
ஆ ஆமா, அது வேற இன்னும் வரலையே.
ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கீல.
சரி, எட்டு வா, படிப்போம். பேப்பர் எட்டு வா.
கண்ணாடி போட்டாலே ஒழுங்கா தெரியாது. ஏ அப்பா, இன்னைக்குள்ள பேப்பர் 2 நாள் பேப்பர் இருக்கு போல.
இல்லை, என்ன 1.5 மாசம் பேப்பர் எட்டு வர?
ஆமா, என்னங்க இன்னைக்குள்ள பேப்பர் தந்தி பேப்பர் வச்சுக்கிடுங்க.
இன்னைக்குள்ள பேப்பர் எட்டு வாழ.
என்ன
இட்டமொழி புதூருக்கு மாவாட்ட கலெக்டர் வருகை.
மாவட்ட கலெக்டர்
ஏன்னா அரிசி உளுந்த மாவை எடுத்துட்டு வாழ, எல்லாம் அரைச்சு கொடுப்போம், அழகா அடிட்டு வரல.
எல்லாரும் எடுத்து வச்சிட்டு போறாங்க. மலயாளி மலயாளி, அது மாவட்ட கலெக்டர், மாவட்ட கலெக்டர் சொல்லுதில்ல.
மாவட்ட கலெக்டரா?
அடேங்க அப்பா, எல்லாரும் அரிசி ஊர்லயும் எடுத்து வச்சிட்டு போறாவே.
இல்ல, நியூஸ பாரு.
என்னாச்சு? என்ன நியூஸ்?
வீட்டு மனைவிகள் விற்பனைக்கு. ஏன்னா ஒரு 4-5 வாங்கி போட்டு போன் நம்பர் இருக்குல்ல.
மலயாளி, அது வீட்டு மனைகள், மனைவிகளா?
வீட்டு மனைவிகளா?
உடனே சந்தோஷத்தை பாரு, நல்ல வருவிய. அடுத்து ரெண்டு இதுக்கே போகுது, என்ன செய்ய?
தமிழகத்தில் கணவர்கள் மாற்றமா?
கணப்பு
ஏன் பொண்டாட்டி வர அம்மா விட்டு போயிருக்காள?
மாத்தி மலயாளி, தமிழக கவர்னர். ஐயோ கணவரா? ஏ அப்பா, கொஞ்சம் விட்டா எல்லாத்தையும் மாத்தி விட்டுருவே போல.
பேப்பரே வேண்டாம், பூரா தப்பு தப்பா படி. சரி,
மலயாளி, சரி சரி சரி, எனக்கு ஒரு கனவு வந்துச்சு பார்த்துக்கிடுங்க.
கண்ணாடி வரட்டும், அப்புறம் படிப்பா. கனவா?
ஆமா, சூப்பரான கனவு.
என்ன கனவுல?
அதுல நீங்க புதுசா ஒரு கார் வாங்கியிருந்தீங்க.
நானா?
மேல சொல்லு, மேல சொல்லு.
நல்ல மஞ்சள் கலர் காரு.
மஞ்சள் கலர் காரா?
மஞ்சள் கலர் காரு.
நம்ம கலருக்கு சூப்பரா இருக்கும்.
ஆமா, 3 பைதா நல்ல பெருசா இருந்துச்சு.
காரு ஊரு பூரா ஒண்ணு அடிச்சிட்டு போனா.
ஐயோ அப்பா, ரவுண்ட் அடிச்சுக்கின்னு அடிச்சு எல்லாரும் சுத்தி சுத்தி நின்னாவே.
அப்புறம் நிக்கணும்ல.
ஆனா ஒரே ஒரு டவுட், நல்ல மேல இருந்து வேற நில்ல நல்லா ஓட்டிட்டு போனியே. ஒரு டவுட் முதலாளி.
என்ன டவுட்டு?
இந்த முன்னாடி பைதா இருக்கு பாத்தீங்களா?
ஆமா,
அதுக்கு மட்டும் 2 பேர் தண்ணி ஊத்திக்கிட்டே வந்தாவே, அதான் யான்னு தெரியல.
தண்ணி ஊத்திட்டு வந்தானா? இல்ல அது ரோடு ரோலர்ல.
அச்சோ,
அப்ப ரோடு ரோலர்ல போற மாதிரி கனவு கண்ட நீ?
அப்ப ரோடு ரோலரோ
கனவு கண்ட நீ? இந்த பாரு, உன்னை பேசி எனக்கு பிரஷர் ஏறிட்டு கை ஆடுது. புரியல.
ஐயோ அப்பா அப்பா அப்பா, ரோடு ரோலரா அது?
கனவு கண்டான கனவு ரோடு ரோலர் போற மாதிரி.
இல்லை மேல இருந்து போன மாதிரி இருந்துச்சு.
யாருல காலிங் பெல் அடிக்க யார் வரான்னு பாரு. சும்மா ஓட்டுக்கிட்டு என்ன தப்பு வேலைக்காரன் அவனு
காலிங் பெல் வேற அடிக்கா. ஐயோ அப்பா, காலிங் பெல் வரல. கியா புய்யா கியா புய்யா.
பாரு.
ஆ வந்துட்டு ஐயா, எந்த
ஐயா சர்ச்சிலேருந்து ஐயா அனுப்பி விட்டாங்க.
சர்ச்சில் இருந்து அனுப்பிவிட்டாவளோ?
பண்ணையார் இருக்காங்களா?
பண்ணிடுறேன் இருக்க நின்று கேட்டு வரேன்.
ஆ
பண்ணிடுறேன் கேட்டுதான். முதலாளி கோயில் குட்டியார் வந்திருக்காரு.
ஆ கோயில்கிட்டே இருந்தா.
அவர் கோயில் குட்டியார் இல்ல, கோயில் கூட்டியார் மாதிரி இருக்காரு.
ஆ ஏ இல்லை, இது கோயில் குட்டியா கோயில் யானையால?
ஆமா ஆமா, தெரியல முதலாளி. அவரை வர சொல்லவா இப்படி?
வா வா, வர சொல்ல, வர சொல்லுங்க.
அண்ணா உள்ள வாங்க, அண்ணா உள்ள வாங்க.
ஐயா வணக்கம்.
அடேங்க அப்பா.
வாங்க வாங்க.
சோதரங்க
ஆ ஆ ஓத்திரம் வந்தாச்சு. தோத்திரம் தோத்திரம். என்ன?
ஐயா.
ஆ
சபையிலேருந்து ஐயா அனுப்பிவிட்டாங்க.
ஆ சரி, என்னவா ஐயாக்கு?
நம்ம சர்ச்சில் கோயில் மணியை அடித்து அடித்து அடித்து
ஆ ஆ
ம்
கோயில் மணி தேஞ்சு போச்சு.
கோயில் மணி அடிச்சு மணி தேஞ்சு போச்சா? சரி.
ஆமாம், அதை புதுசாக ஒரு மணி வைக்கிறதுக்கு ஐயா உங்களோட டொனேஷன் ஒரு 2.5 லட்ச ரூபா வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஆ ம் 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 ஒரு நிமிஷம். இல்லை, இவனில் யாரும் கோயிலை மணி அடிக்க சொல்லுதா?
அதான ஆமா,
இல்லை, மணி அடிச்சா தேய தானே செய்யும். இவன் அடிப்பான் பாரு, தேய்ச்சிட்டுங்க என்ன?
மணி அடிச்சே யாரும் வரமாட்டாக்காவ, என்னத்த சொல்ல.
ஆமாம் சரி, இந்த சொல்லு, இப்போதான் பண்ணையாரு ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு.
சரி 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 சரி.
ஆமாம், ஒரு 5 வருஷம் கழிச்சு வர சொல்லு பண்ணையாரு சார்.
5 வருஷம் 5 வருஷம் இருக்கு முதலாளி.
அதுக்குள்ள ஐரால் மாதிரி வரல.
நல்ல ஐடியா, நல்ல ஐடியா.
சொல்லு சொல்லு, 5 வருஷம் கழிச்சு வர. ஆமாம்
அண்ணே வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம்.
எங்க முதலாளி மணி அடிக்க தருவாராம், வாங்கி தருவாரு.
ஆ சரி.
ஆனா ஒரு 5 வருஷம் கழிச்சு வாங்க அப்போ தருவாரு.
ஆ
இப்போ ஒரு 5 லட்சம் ரூபா ஸ்கூல் கட்டத்துக்கு டொனேஷன் கொடுத்துட்டாங்க, இப்பதான் கொடுத்தாங்க.
அப்படியா?
ஆமா, ஒரு 5 வருஷம் கழிச்சு வாங்க.
சரிங்க சரிங்க.
தந்துருந்தேன் தந்துருந்தேன்.
ஆ சரி ஐயா, இந்த
அஜட்டா
வாங்க.
ஐயா கொடுத்துட்டாங்க வேத படத்தை நீங்கள் வாசிக்கணும். முதல்ல வேத படத்தை.
வேற
ஞாயிற்றுக்கிழமையா ரெண்டு அதை பாடம் வாசிக்கணும் அவ்வளோ?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை. ஆமாம் ஆமாம்.
ஐயா பாடம் வாசிக்க வேற கொடுத்துட்ருக்காவல, கோயிலுக்கே போன கிடையாது.
பேப்பரே வாசிக்க தெரியாது, என்ன சொல்ற? அச்சோ, பேப்பர்.
இல்லை ராசியா, இந்த பைபிள்ல பவுல் விளங்காத பயிலா இருந்திருக்கான்ல.
மலலி எதுக்கு முதலாளி?
இங்க பேரு அப்போ பவுல் ரெண்டாவது கொரிந்தியர்கள் நிறுவமா?
முதலாளி அது 2 கொழுந்தியாரு.
ஆ கொரிந்தியரா?
கொழுந்தியாலாம் நல்ல கொழுந்தியா.
நேற்று மல்லிகா வரைக்கும் படிச்சேன்னா அதுல டவுட் ஆயிட்டல.
அச்சோ, மல்லிகா வரைக்கும் மல்லிகாக்கா கோவிச்சிட போறாவே.
ஆ
மல்கியா முதலாளி அது ஐயோ,
மல்கியாவா? ராசியா, காலையில இருந்தே இந்த பக்கத்துல லைட்டா நெஞ்சு வலிக்கிட்டே இருக்கு ராசியா.
அது ஒண்ணுல ஏதாச்சும் கேஸ் இருக்கும் முதலாளி, ஒண்ணும் செய்யாது முதலாளி. நீங்க எவ்வளவு தங்கமான ஆளு, அது ஒண்ணும் செய்யாது முதலாளி.
அப்படியா? கேஸ் இருக்குமா? ஆ,
நீங்க நெஞ்சு வலிக்கணும்னு தான் எனக்கு இன்னொரு கனவு வந்துச்சு முதலாளி.
கனவா?
இல்ல, இது நல்ல கனவு, ரொம்ப சூப்பரான கனவு.
நல்ல கனவா தான் மட்டும் சொல்லு.
அதுல மாலெல்லாம் போட்டு உட்காந்துருந்துல ஜம்முன்னு.
மாலை போட்டு உட்காந்து நானா
எப்பா, நம்ம கோயில் கொயர்ல வந்திருந்தாங்க. அட்டேங்க ஐயர்வாள்ல வந்திருந்தாங்க முதலாளி.
மேல சொல்லு, மேல சொல்லு.
ஊருக்காரர் எல்லாம் ஓடி வந்து உங்க பக்கத்துல அழகா உட்கார்ந்துருந்தான்.
எனக்கு மேல போட்டு வச்சிருக்கோமே.
ஆமா, ஆனா ஆனா ஏதோ ஒரு பாட்டு பாடினாங்க.
பாட்டு பாடிருப்பாவுல, எனக்கு தெரியும்ல.
என்ன பாட்டுன்ட்டு தான் தெரியல.
6க்கு 8.
யாரு கேட்டா என்ன பாட்டு
ஆமா. சீரார் விவாகம் ஏதன் காவிலே வேறாய மைந்தன் ஏக தேவனே பாரோய் மந்த.
முதலாளி? அந்த பாட்டு இல்ல முதலாளி, இது வேற.
அது இல்லையா?
உச்சந்தலையில
3க்கு 4 எனக்கு தெரியும்ல.
மூணுக்கு நாளா
ஆமா. மங்களம் செழிக்க கிருபை அருளும் மங்கள பா பா.
முதலாளி? அதுவும் இல்ல முதலாளி, உச்ச மண்டையில இருக்கு வர மாட்டாக்க.
அது இல்லையா? அப்ப என்ன பாட்டுல பண்ணவ?
ஞாபகம் உண்டு. உச்சித மோச்ச பட்டணம் போவோம் ஓடி நட போமே. உச்சித மோச்ச.
அது இளவு வீட்டுல பாடுற பாட்டுல செத்து பேல உட்காந்த கனவு கண்டனே.
முதலாளி உட்காருங்க முதலாளி.
எப்பா நெஞ்சு வலிக்கல. எம்மா இந்த பேசி பேசி எனக்கு நெஞ்சு வலிக்கல. அங்க பாரு, இந்த நெஞ்சு வலியில எவனோ கதை தொட்டு தான் பாரு, எவன் பாருல வந்து தொலைய மாட்டானு.
நெஞ்சு வலிக்கும். யார் தந்ததான்னு தெரியல. டியா டியா அடிக்கும்.
எம்மா எப்பா எம்மா
ஐயா
பாஸ்டர் அம்மா அந்த மாதிரி இருக்க.
ஐயாவா
வாங்க தோத்திரம் வாங்க.
ஐயா தோத்துறேன் ஐயா.
எந்த ஊருக்கு புதுசாக யாரும் வந்திருக்காங்களே முதலாளி?
பிரைஸ் லார்ட்.
யாரும் தெரியல.
ஐயா, வட இந்தியாவில் நாங்கள் ஆலயம் கட்டுதோம்.
கட்டுங்க.
எங்களுக்கு ஒரு டொனேஷன் தர முடியுமா?
இல்லைங்க வா.
வாடகை
இந்த அம்மா யாரு வட இந்தியா ஒழித்து போச்சுன்னா இந்த 8 மணி புதுல வடகடை போட்டால் அது பாட்டு ஓட போகுது. இது வட இந்தியாவில் போய் கோயில் கட்டு, அப்புறம் கோயிலை கட்டிட்டு அலைஞ்சு ஆமாம் ஆமாம் உடைக்காங்க.
கோயிலுக்கிட்ட அவன் அடிக்கான், இவன் அடிக்கான், இவன் எரிக்கான், இவன் உடைக்கான்னுக்கிட்டு என்ன செய்ய இவனுல?
நீ சொல்லு, பண்ணையார் செய்வாவ. இப்போதான் அந்த ஆலய மணிக்கு
நல்ல ஐடியா.
அடிச்சு விடல. ஒரு 5 வருஷம் கழிச்சு வர சொல்ல, அதுக்குள்ள அவன் இருக்க மாட்டான்.
5 வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாரு. ஊழியக்காரன் அடிச்சே துரத்திடுவாடுவேன். அது கரெக்ட் தான். எக்கோ எக்கோ ஆலயம் தானே கட்டணும்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாண்ணே.
ஐயா ஐயா கொடுக்கணும்னு நினைச்சாவே. இப்போ தான் எங்க சர்ச்சுக்கு 5 லட்ச ரூபாய்க்கு மணி வாங்கி போட்டாவே. ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிட்டு. நீங்க என்ன செய்றீங்கன்னா ஒரு 5 வருஷம் கழிச்சு வாங்க, 5 கோயிலை கட்டி தந்துருவாவே.
5 வருஷமா?
எப்படி மல்லி?
5 வருஷமா?
5 வருஷம் தான், கொஞ்சம் காத்துக்கிடுங்க.
இல்லை திருப்பி திருப்பி வாங்க வாங்க.
அப்பா
ஹல்லேலூயா. இந்த அக்கா கழுத்துல போட்டதை கழுத்தினாலே கட்டிடலாம் கோயிலுக்கு. நம்மகிட்ட வந்து கேட்டுங்க.
அது கரெக்ட் தான்.
ஆமாம்.
டீச்சர் அம்மாலா, அதனால கொஞ்சம் கழுத்துல வெயிட்டாக தான் போட்டிருக்காவே.
ராசியா, நெஞ்சு ரொம்ப வலிச்சமா இருக்கு ராசியா.
நெஞ்சு ரொம்ப வலிக்கா முதல்ல?
ஆ கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா ராசியா.
ஒன்றும் செய்யாது முதல்ல. அதெல்லாம் வெண்ணி வேணுமோ?
ஆமாம் ஆமாம்.
எங்க கிடக்குன்னு தெரியலையா.
எப்பா
அச்சோ காணுமே, தண்ணியை காணுமே. முதலாளிக்கு நெஞ்சு வேற வலிக்குங்கிற.
ராசியா,
எங்க போச்சு?
தண்ணியை காணுமப்பா, எங்க போச்சு? என்ன இருக்கு? வந்துரும் வந்துரும். மலலி பாப்பா பாப்பா தண்ணியை கொடுத்துரும். மலலி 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 தண்ணி தானே கட்டிய மலலி மலலி. ஐயோ, எத்தனையோ பேர் வந்து ஊழியத்துக்காக கேட்டாங்களே, யாருக்குமே கொடுக்க இப்படி மறிச்சு போச்சு. முதலாளி இப்படி இறந்துட்டீங்களே முதலாளி. ஐயோ முதலாளி முதலாளி இப்படி இறந்துட்டீங்களே முதலாளி.
மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே.
ஒரு நிமிஷம் அப்படி எல்லா கண்களையும் மூடுவோமா? எல்லாருடைய கண்களையும் மூடி இந்த பண்ணையாரை போல நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அநேக வாய்ப்புகளை கொடுக்கிறார். அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க, அவருடைய பணியை செய்ய, ஆண்டவருக்காக கொடுக்க, உழைக்க ஆண்டவர் எத்தனையோ முறை வாய்ப்புகளை நமக்கு தேடி கொடுக்கிறார். ஆனால் நாம் மௌனமாக இருக்கிறோம். நாம் மௌனமாக இருந்தால் ரட்சிப்பு வேறு வழியாய் வரும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். இயேசுவை பார்த்து சொன்னாங்க, இந்த ஜனங்கள் எல்லாரையும் அமைதியா இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், இவர்கள் அமைதியா இருந்தா இந்த கற்கள் கூட கூப்பிடுன்னு சொன்னார். நாம் அமைதியா இருக்கிற நாட்கள் அல்ல இது. இது நம்ம செயல்படுகிற நேரம், நம்ம சிந்திக்கிற காலம். இனி நம்ம மௌனமா இருக்கக்கூடாது. கடைசி காலங்கள், நாட்கள் போய்கிட்டு இருக்குதுங்க. ஆண்டவருக்காக நான் ஏதாகிலும் செய்யணும், ஏதாகிலும் சாதிக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த உலகத்துல இருந்து தேவனுடைய பணியை சிறப்பாய் செய்துட்டு போயிருக்கிறார். அவரை பற்றி நம்ம பேசாத நாட்கள் இல்லை, பேசாத செய்தி இல்லை. எந்த செய்தி எடுத்தாலும் பவுலை பற்றி நம்ம பார்க்கிறோம். ஆனா வேதாகமத்தில் அதிக நாட்கள் வாழ்ந்த மெத்தூசலா, அவரை பற்றி பைபிள்ல ஒரு இடத்துலயும் இல்லை. ஒரு இடத்துல பெத்தான் இருக்கு, ஒரு இடத்துல செத்தான் இருக்கு. அதை பற்றி வேற எந்த தகவலும் மெத்தூசலாவை பற்றி பைபிள பார்க்க முடியாது.
அன்பானவர்களே, ஏதோ நம்ம பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ படித்தோம், ஏதோ இருக்கிறோம் அப்படின்னு இல்லை. ஆண்டவருக்காக அப்போஸ்தலர் பவுலை போல நான் ஏதாவது சாதிக்க வேண்டும், எனக்கு கிடைக்கிற வாய்ப்பை நான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றவங்க அப்படி உங்களை கரங்களை வலது கரங்களை உயர்த்தி ஆண்டவரிடத்துல ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எனக்கு கொடுத்திருக்கிற இந்த நல்ல வாய்ப்பு, எனக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாழ்க்கை, இதை உமக்காக நான் வாழணும், உமக்காக நான் ஏதாவது செய்யணும். ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த நேரத்திலே கூட இந்த நாடகத்தை பார்த்து ஆண்டவரே, எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நான் சரியாய் செய்ய வேண்டிய விதத்தில், செய்ய வேண்டிய நேரத்தில் நான் மனப்பூர்வமாய் செய்து முடிக்க எனக்கு பலன் தாரும் சொல்லி யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களை கர்த்தர் பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.